ஹலோ வியூவர்ஸ், சுயநலவாதிகளை விட்டு விலகியிருங்கள். அவர்களை நீங்கள் நெருங்கினாலும் உங்களை அவர்கள் நெருங்கினாலும் காயமும் வேதனையும் உங்களுக்குத்தான். இவங்கதான் நல்ல உறவு என்று நீங்கள் நம்பும் நேரத்தில் நாங்கள்தான் நல்ல நடிகர்கள் என்று நிரூபிக்கும் கூட்டமே இங்கு அதிகம். உண்மை இல்லாத உறவுகளுடன் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருப்பதே நல்லது. பழம் தின்னும் கிளியும் பிணம் தின்னும் கழுகும் பறவை இனம்தான். அதுபோலத்தான் சில மனிதர்களும். பிரச்சினையில் இருப்பவனுக்கு என்ன வேணும் என்று கேட்பவர்களை விட அவனுக்கு இன்னும் நல்லா வேணும் என்று சொல்லும் உள்ளங்கள்தான் இங்கு அதிகம். என்னதான் கலர் கலரா நிறம் பூசினாலும் தகரம் என்றைக்கும் தங்கமாகாது. சில மனிதர்களும் அப்படித்தான். வாழ்க்கை வெறுக்கும் அளவிற்கு ஏமாற்றமும் வலியும் கிடைப்பது காதலில் மட்டுமல்ல, பாசத்துடன் பழகுகின்றார்கள் என நாம் நினைக்கும் சில உறவுகளாலும் தான். அனைவரையும் நம்பு, ஆனால் அனைத்து சூழ்நிலைகளையும் நம்பாதே. இங்கு வீரமாக வீழ்த்தப்பட்டவர்களை விட சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டவர்களே அதிகம். உங்களை தவறாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று உறுதி பூண்டுள்ளவர்களுக்கு நீங்கள் யார் என்பதை விளக்க முயற்சிக்க உங்கள் நேரத்தை ஒருபோதும் வீணாக்காதீர்கள். அடுத்தவர்களிடத்தில் இருந்து சிந்திக்க தெரியாதவர்கள் அடுத்தவர்களை பற்றி குறை சொல்ல உரிமை இல்லாதவர்கள். ஒரு நல்ல மனிதரை எந்த ஒரு சூழ்நிலையிலும் மோசமாக நடத்தி விடாதீர்கள். ஏனெனில் அழகிய கண்ணாடி உடைந்துதான் கூர்மையான ஆயுதங்கள் உருவாகிறது. நீங்கள் அதிகமாக நேசித்த ஒருவர் உங்களை வெறுக்கிறார், காயப்படுத்தி பேசுகிறார் என்றால் மௌனமாக கடந்து விடுங்கள். உங்கள் மனதின் வலியை அவர்களுக்கு தர வேண்டாம் என்ற ஒரு காரணத்திற்காக. நீங்கள் என்னதான் வெளியே சிரித்தாலும் தனிமையில் இருக்கும் போதுதான் தோணும், உங்கள் கண்ணீரை துடைக்க உங்கள் கைகள் மட்டுமே உங்களிடம் இருக்கிறது என்று. உரிமை இல்லாத உறவும் உண்மை இல்லாத அன்பும் நேர்மை இல்லாத நட்பும் நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையும் என்றும் நிரந்தரம் இல்லை. வலிகொண்ட இதயங்கள் எப்போதும் மொழிகளால் அல்ல, மௌனங்களையே பதிலாய் தரும். கோபமும் அழுகையும் உங்களுக்கு சட்டுன்னு வருதுன்னா உங்கள் மனம் பல காலமாக ரணமாகி கிடக்கிறது என்று அர்த்தம். பெண்ணின் பேச்சில் நியாயம் இருக்கும் வரை அவளின் சத்தம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். புரிந்து நடந்து கொள்ளுங்கள்.
உடைந்து போகிற அளவுக்கு பேசிவிட்டு பிறகு ஆறுதல் கூறி மனதை ஒட்ட வைப்பதில் எந்த பலனும் இல்லை என்பதை உங்களை காயப்படுத்திய உறவுகளுக்கு சொல்லிவிடுங்கள். எப்போது ஒருவர் அடுத்தவர் குறைகளை குடைந்து குடைந்து கிளறத் தொடங்குகின்றார்களோ அப்போதே அவர்கள் மற்றவர் மனதில் குறைந்து விட்டார்கள். விலகி போற யாரையும் வெத்தலை பாக்கு வச்சு அழைக்காதீங்க. காசுக்கு பிச்சை எடுக்கலாம், அன்புக்கு பிச்சை எடுத்தா கேவலம். வருடங்கள் ஆயிரம் ஆனாலும் மனதில் பட்ட காயங்கள் ஆயுள் வரை ஆறுவது இல்லை. குத்தி கிழிக்கிற முள்ளாயிருந்தாலும் சரி, குத்தி காட்டுற மனுஷங்களாயிருந்தாலும் சரி, தூக்கி ஓரமா போட்டு விடுங்க. இல்லைன்னா மறுபடியும் நம்மளைத்தான் காயப்படுத்தும். எவ்வளவுதான் அழுது தீர்த்தாலும் சில வலிகள் சில காயங்கள் மனதை விட்டு மறைந்து போவதில்லை. போலி உறவுகள் வதந்திகளை நம்புவார்கள், உண்மையான உறவுகள் உன்னை மட்டும் நம்புவார்கள். பழகிய உறவுகளிடம் வார்த்தைகளை விடும் முன் அவர்களுடன் வாழ்ந்த சிறந்த நாட்களையும் சற்று எண்ணி பாருங்கள். நிச்சயம் கவலை வரும். திரும்பி பார்க்க வைக்கும் முகம் எல்லோருக்கும் இருக்கும். ஆனால் திரும்ப திரும்ப நினைக்க வைக்கும் குணம் ஒரு சில உறவுகளுக்கு மட்டுமே இருக்கும். அப்படியானவர்களை கைவிட்டு விடாதீர்கள். சில வேளைகளில் நம் கூட இருக்கும் உறவுகள் விஷமாகவும் அல்லது வேஷமாகவும் இருப்பதை உணர்த்தி விடுகின்றார்கள். உணர்வுகளை புரிந்து கொள்ளாத உறவுகளிடம் எவ்வளவுதான் அன்பை கொட்டினாலும் அது வெறும் குப்பை போன்றே பார்க்கப்படும். நாம் தேடி தேடி போவதால் தான் சில உறவுகளுக்கு நம் அருமை புரிவதில்லை. எல்லோரிடமும் அளவோடு பழகிக்கொள்வோம். உண்மையாக பழகுபவர்கள் வெறுக்கப்படுகிறார்கள், பொய்யாக நடிப்பவர்கள் போற்றப்படுகிறார்கள். காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் நிச்சயம் ஏதோ ஒரு சந்தோஷத்தை ஒளித்து வைத்திருக்கும். காலம் கனியும் வரை காத்திரு. தேடினது கிடைக்காதான்னு ஆசை, ஆசை நிறைவேறாதான்னு எதிர்பார்ப்பு, எதிர்பார்ப்பு தந்த ஏமாற்றம், ஏமாற்றம் தந்த வலி, வலியை சுமந்தபடி வாழுற மனசு, இதுல எங்கே இருந்து நிம்மதி வரப்போகுது? சிலவற்றை ஆராயாதே, மன நிம்மதி உன்னை விட்டு நீங்கிவிடும். மனதில் உள்ள கஷ்டத்தை வெளியே சொல்லி அழுதவர்களை விட வெளியே சொல்லாமல் அழுதவர்கள்தான் அதிகம்.
இறந்த காலமும் எதிர்காலமும் உங்களுக்கு வேதனை ஏற்படுத்த முடியாது. ஏனென்றால் அவ்விரண்டும் இப்போது இல்லை. நீங்கள் வேதனைப்படுவது உங்கள் நினைவுகளாலும் கற்பனைகளாலும் தான். ஒரு துளி அன்பை தந்துவிட்டு பல துளி கண்ணீரை கறந்து விடுகிறது போலியான சில உறவுகள். ஒரே நாளில் பூத்து அதே நாளில் மறையும் பூக்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் வாழ்க்கையை எப்படி சிரித்து கொண்டே வாழ வேண்டும் என்று. எழுத்துக்களை கோர்வையாக்கி காயங்களை கவிதைகளில் கரைத்தாலும் வரிகளில் சொல்ல முடியாத வலிகள் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒளிந்துள்ளது. வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டுமென்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களை, உன்னிடம் என்றுமே குறை மட்டும் காண்பவர்களை உன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கிவிடு. பெரும்பாலும் இலட்சியத்தை நோக்கி செல்பவர்கள் பலரின் அலட்சிய பேச்சை நினைத்து வருந்துவது இல்லை. நீங்களும் அப்படி இருக்க பழகுங்கள். வாழ்வில் சந்தோஷம் நிலைக்கும். உன்னை மதிக்காத இடத்தில் மறந்தும் கூட மன்னிப்பு கேட்டு விடாதே. அதையும் நடிப்பென்று விமர்சிப்பார்கள். இறைவன் நமக்கு அழக் கற்றுக் கொடுத்ததே துன்பத்தில் யாரையும் தேட வேண்டாம் என்பதற்காகத்தான். யாரும் இல்லை என்று கவலைப்பட வேண்டாம். உனக்காக அழ உன் கண்கள் இருக்கிறது, துடைக்க உன் கைகள் இருக்கிறது. தனிமையும் வெறுமையும் சில காலமே, சிந்திக்க மறுக்காதே ஏன் அழுதோம், எதற்காக, எவருக்காக என்று. மனவலி, வருத்தம், கஷ்டம், இழிவு இந்த நான்கும் அனுபவித்தவன் எவனும் வாழ்க்கையில் வீழ்ந்ததில்லை. இந்த நான்கையும் அனுபவிக்காமல் எவனும் வாழ்ந்ததுமில்லை. நேசிப்பதில் தவறில்லை, ஆனால் உருகி உருகி உயிரை கொடுக்கும் அளவு நேசித்து விடாதே. ஏனெனில் பேசாத நொடிகள் ஒவ்வொன்றும் உயிரை குடிக்கும். விலக நினைப்பவர்களை முழு மனதோடு வழி அனுப்பிவிடு. விடாப்பிடியாக பிடித்து வைத்திருந்தால் உனக்கு வலிகள் மட்டுமே மிச்சம். நம்மை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ அவர்கள் விருப்பப்படியே நடக்கட்டும் என மௌனமாய் நகர்ந்து செல்வதே சரி. உறவுகள் சில மனதில் உறுத்தல்களோடு சேர்ந்து இருப்பதை விட சில நல்ல நினைவுகளோடு பிரிதல் சிறந்தது. புரிதல் இல்லா உறவுகளோடு பயணிக்காதீர்கள். இறுதியில் பிரிவு என்னும் நிறுத்தத்திலேயே உங்கள் பயணம் முடிவடையும்.
ஒருவரை கண்மூடித்தனமாக நம்பியதால் தான் பல இரவுகள் கண்மூடி தூங்க முடியாமல் போகிறது. தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் எவ்வளவுக்கு எவ்வளவு குறைத்து கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு மன அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும். அன்பானவர்களுக்காக இறங்கிப் போவதும் தவறில்லை, நம் அன்பு புரியாதவர்களிடம் விலகிப் போவதும் தவறில்லை. உயிரோடு இருக்கும் போதே நடைபுணமாக வாழ கற்றுக் கொடுத்தவர்களை ஒருபோதும் திரும்பி பார்த்து விடாதீர்கள். பசிக்காத போது கிடைக்காத உணவும் பதறிய போது உதவாத உறவும் தேவையில்லை என்று முடிவெடுங்கள். தாகம் தீரும் வரைதான் நீருக்கு மதிப்பு இருக்கும். சில உறவுகளுக்கு தேவை இருக்கும் வரைதான் பாசமும் இருக்கும். சிலர் தொலைந்து போனார்களா, இல்லை நம்மை விட்டு தொலைவாகி போனார்களா என்று தெரியாமல் கூட தேடிக்கொண்டிருக்கிறோம். எவ்வளவுதான் உறவுகளுக்காக நாம் அனுசரித்து வாழ்ந்தாலும் சில தருணங்களில் நாம் நமக்காக வாழ்ந்திருக்கலாம் என்ற விரக்தியை நம் உறவுகளே நமக்கு புகுத்தி விடுகிறார்கள். விட்டுக்கொடு, உன்னை மதிக்கவில்லை எனில் விலகிவிடு. உறவுகள் முக்கியம்தான், அதைவிட முக்கியம் உன் தன்மானம்.
இப்படி சுவாரஸ்யமானதும் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையுமான தகவல்களை வழங்கும் Tamil Voice Message என்ற எமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து எமது ஆக்கங்களுக்கு உரமூட்டி அழகு பார்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களில் ஒருவன். நன்றி நண்பர்களே.